சித்தர்காடு ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள் திருக்கோயில். உலகில் இது போல அற்புத நிகழ்வு வேறெங்கும் நடந்ததில்லை. சித்தர்காடு மகிமை. itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பிரபஞ்சம் முழுதும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறைவனை துதிப்பதையே பிறவி பயனாக ஏற்றுக்கொண்டு மக்களோடு மக்களாக வாழ்ந்து மறைந்தும் இன்றும் வழிபடுவோர் வாழ்வில் ஒளியேற்றும் திருவுருவாக திகழ்பவர்கள்தான் siddhargal. நாம் போற்றி வணங்கும் இறைவனிடம் தவமிருந்து பெற்ற வரங்களால் மக்களை காத்து அருளிய நிகழ்வுகள் ஏராளம். அத்தகைய சித்தர்களில் ஒருவரான ஸ்ரீகாளி சிற்றம்பல நாடிகள் 14ஆம் நூற்றாண்டில் மயிலாடுதுறை அருகே சித்தர்காட்டில் வாழ்ந்தவர். அவர் தனது 63 சீடர்களோடு jeevasamadhi அடைந்துள்ள சித்தர்காடு திருத்தலத்திற்கு உங்களை அழைத்து செல்வதில் itamilthaai மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறது. திருக்கைலாய மலையில் எழுந்தருளியிருக்கும் பரமசிவனிடத்தில் உபதேசம் பெற்றவர் திருநந்தி தேவர். அவரின் சீடரான பரஞ்சோதி முனிவர் காட்டிய அருள் வழி பாதையில் பயணித்து ஒப்பற்ற ஞானகுருவாக விளங்கியவர் ஸ்ரீகாழி சிற்றம்பல நாடிகள். தில்லை சிற்றம்பலத்தில் நாட்டம் கொண்டு என் நேரமும் சிற்றம்பலத்தையே நாடி வணங்கி இருந்தமையால் சிற்றம்பல நாடிகள் என பெயர் பெற்றார். சைவ உலகை பொறுத்தவரையில் நாடிகள் என்ற பெயர் இவருக்கு மட்டுமே பொருந்தும் என்பது தனிச்சிறப்பாகும். இவருடைய திருக்கூட்டமும் மிக பெரியது. சிவானு பூதிமான்களாகிய இத்திருக்கூட்டத்தார் கௌரி மாயூரம் என்ற மயிலாடுதுறைக்கு மேற்கே 3 மைல் தொலைவில் காவேரி தீரவாசம் செய்து சிவானந்த நிட்டையில் எழுந்தருளி இருந்த சிற்றம்பல நாடியுடன் குருலிங்க சங்கம வழிபாடு நடத்தி கொண்டு வந்தனர். ஒரு நாள் சிவத்தொண்டு செய்து வந்த ஒரு தம்பதியினர் சிற்றம்பல நாடிகளுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் உணவு படைக்கும் போது கவனக்குறைவால் நெய் என எண்ணி வேப்ப எண்ணெயால் உணவு படைத்து பரிமாறிவிட்டனர். சிற்றம்பல நாடிகளும் மற்ற அடிமடியார்களும் வேற்றுமையுணர்ச்சி சிறிதுமின்றி உண்ண கண்ணப்பர் என்ற அடியார் மட்டும் இது வேப்ப எண்ணெயால் சமைக்கப்பட்ட உணவு என உணர்ந்து உண்ணாமல் தவிர்த்தார். இதனை கண்ணுற்ற சிற்றம்பல நாடிகள், நம் திருக்கூட்டத்தில் பக்குவம் இல்லாதவர் இருப்பது தகுதியோ என்று கேட்டு அவிச்சுவை அறிவான் தவச்சுவை அறியான் என கூறினார். குருவின் வார்த்தையை கேட்ட கண்ணப்பர் மனம் வருந்தி தம் தவறை உணர்ந்து திருக்கூட்டத்திலிருந்து தாமே விலகி வடக்கு நோக்கி ஆன்மீகம் பயணம் போய்விட்டார். சிற்றம்பல நாடிகள் ஜீவ சமாதியாகிவிடும் எண்ணம் கொண்டு அடுத்த சித்திரை திருவோண விண்மீன் நாளில் தாமும் தமது திருக்கூட்டத்தினரும் jeevasamadhi அடைய போவதாக அப்போது நாட்டை ஆட்சி செய்த அரசனிடத்தில் அறிவித்து அனைவருக்கும் தனித்தனியே நிலவரைகள் அமைத்து தருமாறு கட்டளையிட்டார். அதன்படியே சமாதிகளுக்கான நிலவரைகள் தயாரானவுடன் குறித்த நாளில் சிற்றம்பல நாடிகள் ஏக காலத்தில் சீடர்களுக்கு சாம்பவ தீக்கையார் சத்தியோ நிர்வாண தானம் செய்து அவர்களை ஆசிர்வதித்து 3 வெண்பாக்களை பாடி நிஷ்டையில் அமர்ந்தார். சீடர்கள் குருவை வணங்கி ஒவ்வொரு வெண்பா பாடி தத்தமக்கு அமைத்திட்ட குழியில் இறங்கி அவர் திருவடியில் மனம் ஒன்றச் செய்து சமாதியாகிவிட்டனர். அந்நேரம் வடக்கே ஆன்மீக யாத்திரை சென்றிருந்த கண்ணப்பர் என்ற சீடர் அங்கு வந்து தனக்கோர் சமாதி அமைக்க பெறாமை கண்டு சிற்றம்பல நாடிகள் சமாதியை வலம் வந்து வணங்கி தனக்கு ஒரு இடம் தருமாறும் தான் செய்த குறையை பொறுத்தருளுமாறும் வேண்டினார். உடன் சிற்றம்பல நாடிகள் தமது சமாதி திறந்து அடியாருக்கு தரிசனம் தந்து கண்ணப்பரை கட்டித் தழுவி தம் மடியில் இருத்தி தம்மோடு இரண்டர கலக்கச் செய்தார். இதனை திரண்டிருந்த பெருந்திரளான மக்கள் கண்டு மெய் சிலிர்த்து வணங்கினர்.
இந்த அற்புத நிகழ்வு நிகழ்ந்த இடமே இத்திருக்கோயிலாகும். இத்தகைய பெருமையும் சிறப்பும் உலகில் எந்த பகுதியிலும் நடைபெற்றது இல்லை என்கிறது கோயில் தல வரலாறு. இதற்கு சான்றாக இக்கோயில் கருவறையை சுற்றி 63 சீடர்களை குறிக்கும் 63 சிவலிங்கங்கள் புடைப்பு சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை இன்றும் காணலாம். மேலும் இது பற்றி சிற்றம்பல நாடிகள் சாஸ்திர கொத்து என்ற ஏட்டுச்சுவடி நூலில் உள்ளது. இதனை முதன் முதல் மயிலை வித்துவான் சண்முக பிள்ளை 1904 அச்சிட்டுள்ளார். முத்தர் 63 பணிந்தொத்தும் சித்தர் வனத்தில்லை சிற்றம்பலவா புத்தர் பவவிருளை நீக்கியருள் பானுவே துய்ய தவ வடிவே நின் தாழ் சரண். 22 ஆண்டுகள் பழுதடைந்து இருக்கவே கடந்த 2015ஆம் ஆண்டு சென்னை பெருங்களத்தூரை சேர்ந்த செல்வகுமார் குடும்பத்தினர் பெரும் முயற்சியால் பலரின் ஒத்துழைப்போடு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு தற்போது சிறந்த முறையில் பராமரிக்கப்பட்டு வருகிறது.
சிவத்தொண்டே தம் வாழ்வாய் கருதி சிற்றம்பல நாடிகளும் அவருடைய 63 சீடர்களும் வாழ்ந்து உயிருடன் jeevasamadhi ஆகியுள்ள இத்தலத்தில் இன்றும் அவர்கள் உயிர்ப்புடன் அருளாசி வழங்கி வருவதாக மக்கள் நம்பிக்கையுடன் தேடி வந்து தரிசிக்கிறார்கள். வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளும் இத்தலத்தில் கால் பதித்தாலே உடலும் உள்ளமும் பரவசம் அடைவதை உணர முடிகிறது என்கிறார்கள் பக்தர்கள். மீண்டும் சந்திப்போம் நேயர்களே. அதுவரையில் உங்களிடம் இருந்து விடை பெறுவது itamilthaai.